இன்று சர்வதேச தொழிலாளர் தினம். யாழ் போதனா வைத்தியசாலைக்கு அபகீர்த்தியை ஏற்படுத்தியவருக்கு எதிராக சட்ட நடவடிக்கை. ஆஸ்திரேலியாவுக்கு பல்வேறு விசாவில் செல்ல காத்திருக்கும் இலங்கையர்களுக்கு முக்கிய தகவல். இளம் தலைமுறைக்காக கிரிக்கெட் மைதானத்தை அமைத்த இலங்கை தமிழர். சர்வதேச தொழிலாளர் தினம் இன்று கொண்டாடப்படுகிறது. ஒவ்வொரு ஆண்டும் மே ஒன்று அன்று தொழிலாளர் தினத்தை நாம் கொண்டாடுகிறோம். இது மே தினம் அல்லது சர்வதேச தொழிலாளர் தினம் என்றும் அழைக்கப்படுகிறது. தொழிலாளர்கள் மற்றும் தொழிலாளர் இயக்கத்தின் பங்களிப்புகள் இந்த நாளில் நினைவு கூறப்படுகின்றது. உலகெங்கிலும் உள்ள தொழிலாளர்களின் கடின உழைப்பு மற்றும் அர்ப்பணிப்பையும் அங்கீகரிக்க இந்த நாள் ஒரு சிறந்த வாய்ப்பை ஏற்படுத்தி வருகிறது. பத்தொன்பதாம் நூற்றாண்டின் பிற்பகுதியில் தொழிற்சங்கங்களும் சோசலிச குழுக்களும் தொழிலாளர் வர்க்க மக்களுக்கு ஆதரவான நாளாக மே ஒன்றை அறிவித்ததை தொடர்ந்து இந்த நாள் தொழிலாளர் இயக்கத்துடன் தொடர்புடைய நாளாக மாறியது. கடந்த ஆயிரத்தி எண்ணூற்றி எண்பத்தி ஆறாம் ஆண்டில் மே முதல் நாள் அமெரிக்காவின் பிற நகரங்களில் நடைபெற்றது போலவே சிகாகோ நகரிலும் எட்டு மணி நேர வேலை நாள் கோரி தொழிலாளர்களின் வேலை நிறுத்தம் தொடங்கி நடைபெற்றது. இதனையடுத்து போலீசார் போராடிய தொழிலாளர்கள் மீது அடக்குமுறையை ஏவியதை தொடர்ந்து வன்முறை வெடித்தது. சில தொழிலாளர்கள் கொல்லப்பட்டனர். இதனை கண்டித்து சிகாகோவில் உள்ள ஹோமார்கேட் சதுக்கத்தில் அமைதி பேரணி நடைபெற்றது. இதனை கலைக்க வந்த போலீசார் மீது குண்டு ஒன்று வீசப்பட தொழிலாளர் மீதான அடக்குமுறை தீவிரமானது. இறுதியில் வன்முறை முடிவதற்குள் ஏழு போலீஸ் அதிகாரிகள் கொல்லப்பட்டனர் மற்றும் அறுபது பேர் காயமடைந்தனர். நான்கு முதல் எட்டு பொதுமக்கள் இறந்ததாகவும் முப்பது முதல் நாற்பது பேர் காயமடைந்ததாகவும் கூறப்படுகிறது. தொழிலாளர்களின் ஒற்றுமையை பறைசாற்றும் இந்த சம்பவத்தை நினைவுகூரும் வகையிலேயே உழைப்பாளர் நாள் மே முதலாம் திகதி அனுசரிக்கப்படுகிறது. ஆஸ்திரேலியாவில் தொழில் அல்லது கற்கை நடவடிக்கைக்காக செல்வதற்கு எதிர்பார்க்கும் இலங்கையர்களின் கனவை நனவாக்கும் விசேட வேலைத்திட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த வேலைத்திட்டம் கொழும்பு ஐந்து ஹெவலோக் சிட்டியில் எதிர்வரும் சனிக்கிழமை நடைபெறவுள்ளது. காலை ஒன்பது மணி முதல் மாலை ஐந்து மணி வரை இந்த வேலைத்திட்டம் இலவசமாக நடத்தப்படவுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஆஸ்திரேலியாவுக்கு சரியான முறையில் செல்வதற்கு வழிகாட்டுவதே இதன் நோக்கமாகும். ஆஸ்திரேலியாவின் பிரதான குடியேற்ற நிறுவனங்களின் பிரதிநிதிகள், சட்டத்தரணிகள் இதில் கலந்து கொள்ள உள்ளனர். மாணவர் விசா, ஸ்பான்சர் விசா உட்பட அனைத்து விசாக்களும் பெற்றுக்கொள்ளும் முறை தொடர்பில் இங்கு சுட்டிக்காட்டப்படும். சரியான பல்கலைக்கழகம் ஒன்றை தெரிவு செய்தல், குடியுரிமை பெற்றுக்கொள்வதற்கான பாடநெறியை தெரிவு செய்தல், புலமை பரிசிலுக்கு அவசியமான தகுதி பெறுதல் ஆகியவை தெளிவுபடுத்தப்படவுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையில் சிகிச்சை பெற்றதாக கூறி தாதியர் மீது சமூக ஊடக செயலி மூலமாக அவதூறு செய்த சுகாதார ஊழியர் மீது சட்ட நடவடிக்கை எடுக்கப்படவுள்ளது என யாழ் போதனா வைத்தியசாலை பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். இந்த விடயம் தொடர்பில் ஊடகங்களுக்கு கருத்து தெரிவிக்கும் போதே மேற்கண்டவாறு குறிப்பிட்டுள்ளார். மேலும் தெரிவிக்கையில், சுகாதார திணைக்களத்தில் கடமையாற்றும் உத்தியோகத்தர் ஒருவர் தான் சிகிச்சைக்காக யாழ் போதனா வைத்தியசாலைக்கு வந்திருந்ததாகவும் அப்போது வேறு ஒரு நோயாளரிடம் தாதியர் நடந்து கொண்ட விதம் பற்றி தாதியர்களுக்கும் போதனா வைத்தியசாலைக்கும் அபகீர்த்தி ஏற்படுத்தும் விதத்தில் சமூக ஊடக செயலி மூலம் வீடியோ பதிவினை மேற்கொண்டிருந்தார். இது இந்த விடயம் சம்பந்தப்பட்ட பிரிவு உத்தியோகத்தரின் வைத்தியசாலை நிர்வாகத்துடன் கலந்துரையாடி பின்வரும் நடவடிக்கைகளை உடனடியாக மேற்கொள்வது என தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
மேற்படி நபர் தாதியர் சேவையை பற்றி மிக இழிவாக கதைத்ததினால் அது தாதியர் சேவைக்கும் வைத்தியசாலைக்கும் பெரும் பாதிப்பை ஏற்படுத்தியுள்ளதோடு தினசரி வரும் பல்லாயிரக்கணக்கான நோயாளிகள் மத்தியில் பதற்றத்தை ஏற்படுத்தியதன் காரணமாக அவர் மீது போலீஸ் முறைப்பாடு செய்யப்பட்டு சட்ட நடவடிக்கை மேற்கொள்ளப்படவுள்ளது. குறித்த உத்தியோகத்தர் சம்பந்தமாக சுகாதார அமைச்சு மற்றும் அவர் பணியாற்றும் வைத்தியசாலை நிர்வாகம் பிராந்திய சுகாதார நிர்வாகங்களுக்கு அறிவித்து உரிய சட்ட நடவடிக்கை எடுக்க ஆவண செய்யப்பட்டுள்ளது. சுகாதார அமைச்சின் விசாரணையின் போது குறிப்பிட்ட உத்தியோகத்தர் வைத்தியசாலையில் நடந்த சம்பவம் பற்றி தெளிவாக அது நடந்த நேரம், விடுதி, சம்பந்தப்பட்ட உத்தியோகத்தர் பற்றி அறிய தருவாராயின் அந்த விடயமாகவும் நடவடிக்கை எடுக்கப்படும் என தீர்மானிக்கப்பட்டுள்ளது. யாழ் போதனா வைத்தியசாலையானது பல்லாயிரக்கணக்கான மக்கள் தினசரி பல்வேறு சிகிச்சைகளுக்காக வந்து செல்கின்ற இடம். ஆகவே இவ்வாறான அவநம்பிக்கை ஏற்படுத்துகின்ற செய்திகள் சிகிச்சைக்காக வருபவர்களை பொதுமக்களை பதற்றத்திற்குள் உள்ளாக்குகின்றது. அத்துடன் வைத்தியசாலை சேவைகள் தொடர்பாக நம்பிக்கை ஈனத்தையும் வெறுப்புத்தன்மையையும் ஏற்படுத்தக்கூடும். எனவே இவ்வாறான நடவடிக்கைகளை பொதுமக்கள் நலன் கருதி அனுமதிக்க முடியாது. வைத்தியசாலையில் காணப்படுகின்ற குறைபாடுகள் மற்றும் கவனத்தில் கொள்ள வேண்டிய ஏனைய விடயங்கள் பற்றி பணிப்பாளர் பணிமனைக்கு எழுத்து மூலமாகவோ தொலைபேசி மூலமாகவோ உரியவர் முறைப்பாடு செய்கின்ற போது தகுந்த விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டு அதற்கான தீர்வுகள் வழங்கப்படும். எனவே பொதுமக்கள் இந்த விடயத்தில் மீண்டும் அவதானமாக இருக்கும்படி கேட்டுக்கொள்கின்றேன் எனவும் பணிப்பாளர் தங்கமுத்து சத்தியமூர்த்தி தெரிவித்துள்ளார். கோவிஷீல்டு தடுப்பூசி பக்க விளைவுகளை ஏற்படுத்தக்கூடும் என அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசி நிறுவனம் முதன்முறையாக நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டுள்ளது. இந்த தடுப்பூசியானது பல்வேறு வழக்குகளில் உயிரிழப்புகள் மற்றும் உடல் உபாதைகளை ஏற்படுத்தியுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். மேலும் இது சிலருக்கு குருதி உறைவு நோயை ஏற்படுத்தியுள்ளதோடு குருதிக்கலங்களின் எண்ணிக்கையை குறைத்துள்ளதாகவும் கூறப்படுகிறது. அதேவேளை அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசி பல்வேறு குறைபாடுகளை கொண்டுள்ளதோடு அதன் செயற்திறன் மிகவும் அதிகமாகி காணப்பட்டுள்ளதாக வழக்கறிஞர்கள் தெரிவித்துள்ளனர். அஸ்ட்ராசெனேகா தடுப்பூசி நிறுவனத்துக்கு எதிராக ஐம்பத்தி ஒரு வழக்குகள் பிரித்தானிய உயர்நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்டுள்ளதாகவும் நூறு மில்லியன் யூரோ பெறுமதியான நஷ்டஈடு கோரப்பட்டுள்ளதாகவும் அறிய முடிகின்றது. இந்த நிலையில் தங்களின் தடுப்பூசியால் பாதிப்படைந்தவர்களுக்கு அனுதாபத்தை தெரிவிப்பதாக அஸ்ட்ராசெனேகா நிறுவனம் தெரிவித்துள்ளது. மேலும் நோயாளிகளின் பாதுகாப்பே எங்களின் முன்னுரிமை எனவும் அனைத்து மருந்துகளின் பாதுகாப்பான பயன்பாட்டை உறுதி செய்ய எங்கள் அதிகாரிகள் முயற்சிக்கின்றனர் எனவும் அவர்கள் சுட்டிக்காட்டியுள்ளனர். குறித்த நிறுவனம் கோவிஷீல்டு தடுப்பூசியை ஆக்ஸ்போர்ட் பல்கலைக்கழகத்தில் உருவாக்கியிருந்தமை குறிப்பிடத்தக்கது. மட்டக்களப்பில் உள்ள இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்களுக்காக கிரிக்கெட் மைதானம் ஒன்றை வசீகரன் புவனசிங்கம் என்பவர் அமைத்துள்ளார். பிரித்தானியாவில் பெட்ரோலிய வியாபாரத்துறையில் உள்ளவர்களில் குறிப்பிட்ட பெயர் சொல்லக்கூடியவர்களில் ஒருவராக இவர் இருக்கின்றார். தனது மகனுக்கு பிரித்தானியாவில் எந்த அளவுக்கு தரமான கிரிக்கெட் கற்கை பயிற்றுவிக்கப்படுகிறதோ அதே போன்றதொரு கிரிக்கெட் கற்கை தன் மாவட்டத்தில் உள்ள இளம் தலைமுறை விளையாட்டு வீரர்களுக்கு கிடைக்க வேண்டும் என்பதற்காக தனது கடந்த ஆறு வருட கால வருவாயினை இந்த மைதானத்திற்காக செலவு செய்துள்ளார். ஆரம்பம் முதலே ஆயிரம் சவால்கள் இருந்தாலும் அவர் சிந்தனைகளும் செயல்களும் மாவட்ட கிரிக்கெட்டின் நலன் சார்ந்து நேர்மையானதாக இருந்ததாலேயே இது சாத்தியமானது.